வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புது ஆண்டுக்குள் நாங்கள் நுழைந்திருக்கிறோம். இந்த புது வருடம் இருபது இருபத்தி ஐந்து அனைவருக்கும், எல்லா குடும்பத்தினருக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் பெருத்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானம், சந்தோஷம் நிறைந்த வருடமாய் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். மனக்கலக்கத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவகுமாரனே, உம்முடைய வல்லமையான கரம் இறங்கி அவருடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். புது வருடத்துக்குள் நாம் நுழைந்திருக்கிறோம். இன்று இந்த இருபது இருபத்தி ஐந்தை குறித்து நான் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது கர்த்தர் சில காரியங்களை என்னிடத்துல பேச ஆரம்பித்தார். நோவாவிடத்தில் சொன்ன காரியத்தை கர்த்தர் என்னோட சொன்னார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை எடுத்து பாருங்கள். அங்க என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் நோவாவிடத்திலே சொல்லுகிறார், என் ஆவி மனிதனோடு என்றும் போராடுவதில்லை. My spirit will not strive with man anymore. இதுதான் இன்றைக்கு நடக்கிற காரியமாய் இருக்கிறது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வாசித்து பாருங்கள். அங்க வேதம் என்ன சொல்லுகிறது? நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய வருகையிலும் நடக்கும். நோவாவின் நாட்களில் என்ன நடந்தது? பாவம் பலுகி பெருகியது. மனிதன் இஷ்டப்படி வாழ்ந்தான். எங்குமே அநியாயம் நடந்தது, அக்கிரமம் நடந்தது. பெண் கொண்டும் பெண் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு செய்த காரியங்கள் மிக உச்சகட்டத்தில் இருந்தது. பாவம் பலுகி பெருகியது, விபச்சாரம் அதிகரித்து விட்டது. எனக்கு அன்பானவர்களே, இன்று இயேசு கிறிஸ்து வருகிற நேரத்தில் இதுதான் சம்பவிக்கும். நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய வருகையிலும் நடக்கும். உலகம் முழுதும் உலகம் முழுவதும் இன்றைக்கு விபச்சாரம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, அதிகரித்து கொண்டிருக்கிறது. எங்கும் ஒழுங்கின்மை அதிகரித்து விட்டது. மனுஷன் இஷ்டப்படி வாழ்கின்றான், இஷ்டப்படி செயல்படுகிறான். தனக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் ஆசை தீர்க்க செய்கிறான். கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய வருகையிலும் நடக்கும். அதி சீக்கிரமா இயேசு வரப்போகிறார் என்று பாவம் பலுகி பெருகி கொண்டிருக்கிறது. எங்குமே எங்குமே அதை பார்க்கலாம். தினசரி செய்திகளை திருப்பி பார்த்தாலும் ஊடகங்கள் வாயிலாகவும் தனிப்பட்ட முறையில அநேகரிடத்தில் அநேக கதைகளை நாம் கேட்கலாம். கடைசி நேரத்தில் நாம் வாழ்கிறோம். கர்த்தருடைய கோபாக்கினை பற்றி எரிகிற காலத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கோபம் இன்று உச்ச கட்டத்தில் இருக்கிறது. The anger of the Lord is at a boiling point. Any time anything will happen to this world. கர்த்தருடைய கோபாக்கினை இறங்கும் பொழுது யாராலுமே தாங்க முடியாது, தாங்கவே முடியாது.
நோவாவின் நாட்களில் அவர் எப்படி கோபம் இறங்கினதோ அதை போல இறங்க போகிற நேரம் வந்து விட்டது. ஏதாவது ஒரு விதத்தில் பயங்கரமான காரியங்கள் உலகம் முழுவதும் நிகழ்வதை நீங்கள் ஆண்டிலே பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் எப்பொழுதும் மௌனமா இருப்பார் என்று யாரும் நினைத்து விடவே கூடாது. எனக்கு அன்பானவர்களே, ஜாக்கிரதையாயிருப்போம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னுடனே கூட வருகிறது என்றார். சீக்கிரமா அவர் வரப்போற நேரம் நெருங்கி விட்டது. நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அருமை ஆண்டவர் எனக்கு காண்பித்த அடுத்த காரியம் என்னவென்றால், வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் நீங்கள் எடுத்து பாருங்கள். அங்க என்ன எழுதியிருக்கிறது? பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து மிகுந்த கோபத்துடன் உலகத்தில் இறங்கியிருக்கிறபடினால் உங்களுக்கு ஆபத்து உண்டாகும் என்று சொல்ல கேட்டேன். சாத்தானுக்கு, லூசிபருக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது, கொஞ்சம் நாட்கள் தான் இருக்கிறது. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? மிகுந்த கோபத்துடன் இறங்கி இருக்கிறபடினால் உங்களுக்கு, உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஆபத்து உண்டாகும் என்று சொல்ல கேட்டேன். பயங்கரமான ஆபத்துக்குள் வரப்போகிறோம். சாத்தான் தனக்கு கொஞ்ச காலம் நேரடியாய் வரப்போற நேரம் வந்து விட்டது. இந்த இருபது இருபத்தி ஐந்திலே அவன் மனுஷ ரூபம் எடுத்து வருவான். எங்கும் பார்த்தாலும் மனுஷ ரூபத்தோடு அவன் இறங்கி வருவான். இதனால ஆபத்து எந்த அளவுக்கு இருக்கும் என்பது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. கடுமையான காலத்துக்குள் வந்திருக்கிறோம். மிகுந்த கோபத்துடன் அவன் இறங்கி இருக்கிறான். சாதாரண கோபத்தோட வந்தாலே ஆபத்து, மிகுந்த கோபத்துடன் வந்தால் உங்களுக்கு என்ன நேரிடும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஊழியக்காரர்கள் இந்த ஆண்டு மரித்து விடுவார்கள். அவன் நேரடியாய் வந்து எல்லாரையும் அடித்து போட போகிறான். பயங்கரமான காலத்துக்குள் நாம் வரப்போகிறோம். பயங்கரமான காலம், நேருக்கு நேர் அவன் வரப்போகிறான். அப்பொழுது அந்த ஆபத்து யாராலுமே தாங்க முடியாது. மக்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாகும், நடுக்கம் உண்டாகும். அடுத்தது எனக்கு என்ன நேரிடும், அடுத்த நாளில் எனக்கு என்ன நேரிடும் என்று. இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பேச்சு பொருளாக இருக்கும். காரணம், இந்த கடைசி காலத்தில் அவனுக்கு கொஞ்ச காலம், கொஞ்ச காலம். எனவே மிகுந்த கோபத்துடன் இருபது இருபத்தி ஐந்தில் இறங்கி விடுவான் என்பதுக்கு சந்தேகமே கிடையாது. கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை காண்பித்தால் கட்டாயமா நிறைவேறும். சாத்தானுடைய கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து விட்டது. இந்த இருபது இருபத்தி ஐந்தில் அதன் உச்ச கட்டத்தில் அடைய ஆரம்பிக்கும். யாருக்கு என்ன சம்பவிக்கும் ஒன்றும் தெரியாது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு எந்த நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எப்படி இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். உலகம் முழுவதும் நீங்கள் பார்க்கிறக்கூடிய சோக கதை என்ன தெரியுமா? கிறிஸ்தவ சமுதாயத்துல பிரசங்கிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். பாட்டு பாடுகிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஊழியம் செய்வதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிசாசுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு எத்தனை பேர் உண்டு என்றால் கை விரலை வைத்து எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கிறார்கள். கடைசி மணி நேரத்தில் நாம் வாழ்கிறோம். கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து மிகுந்த கோபத்துடன் அவன் இறங்கியிருக்கிறான். அவன் எந்த அளவுக்கும் அவன் சென்று விடுவான். கட்டாயமாக அநேக மக்களை அவன் கொல்லாமல் விடவே மாட்டான். அவன் திருடன், திருடவும் கொல்லவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். இந்த சம்பவம் இன்று உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் கதிகலங்க வைக்கும். பயங்கரமான காலத்தில் நாம் இருக்கிறோம். நாளைக்கு என்ன சம்பவிக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவன் வருகிறது நிமித்தமாக ஆபத்து நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் இப்பதான் எங்க வீட்டுக்கு பத்து கேரள் ரவுண்ட்ஸ் வந்து ஹாப்பி நியூ இயர்னு பாடிட்டாங்க. ஹாப்பி நியூ இயர் எல்லாரும் பாடுவாங்க. நீ நல்லா அவங்களுக்கு வேண்டிய டீ காஃபி பன் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகா பாடிட்டு தான் போவாங்க. ஆனா எத்தனை பேர் ஹாப்பியா இருக்க போறீங்க இந்த வருஷம்? நிச்சயமா கர்த்தரை தவிர யாரும் உங்களை ஹாப்பி ஆக்கவே முடியாது. சந்தோஷமா இருக்க வேண்டும். அவனை எதிர்த்து நிற்க வேண்டும். அவனை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு உன் ஆன்மீக வாழ்க்கை வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? சிந்தித்து பார், சிந்தித்து பார். எந்த அளவுக்கு நீங்கள் அப்படி இருக்கிறீர்கள்? கடைசி காலத்தில் நாம் வாழ்கிறோம். மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அதை தான் பவுல் தெளிவாக எபேசியர் ஆறு பன்னெண்டுல சொல்லியிருக்கிறார். கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்காக நாம் என்ன செய்கிறோம்? நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிறோமா? ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறோமா? கர்த்தரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்ம ஆண்டவரோடு அவருடைய வேதாகமத்துல என்னென்ன சொல்லியிருக்கிறது அதன்படிதான் நீ செய்கிறாயா? வேத வசனத்தின் புறம்பாக நீ ஜீவிக்கிறாயா? வேத வசனத்தின்படிதான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று உன் மனசாட்சி நீ தொட்டு சொல்ல முடியுமா? கர்த்தருடைய வார்த்தை இதை பற்றி என்ன சொல்லுகிறது, இதை குறித்து என்ன சொல்லுகிறது பார்க்க வேண்டும். கடைசி மணி நேரத்தில் வாழ்கிறோம். சென்னை தமிழகத்தில் அநேக ஆன்மீக கூட்டங்களை நான் பார்ப்பது உண்டு. அந்த சுவரொட்டிகள் வந்த உடனே எனக்கு சிரிப்பு தான் அதிகமாய் வரும். அந்த அழகான வால் போஸ்டர் என்ன சொல்லும் தெரியுமா? விசேஷித்த வேத பாடங்களும் சுகமளிக்கிற கூட்டமும் என்று சுவரொட்டிகள் போட்டிருக்கோம் வால் போஸ்டர்ல. எங்கேயாவது பிசாசு துரத்துறேன்னு என்னைக்காவது அந்த வால் போஸ்டர்ல இருக்கா? அல்லது அவங்க தான் செய்யறாங்களா? ஒரு நாளும் கிடையாது. ஒரு நிமிடமும் அவங்களால யாருமே சமாளிக்க முடியாது. கடைசி மணி நேரத்தில் வாழ்கிறோம். அவர்களில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த பிசாசு துரத்துற பணியில சுமார் ஐம்பது ஆண்டுகளாக நான் இருக்கிறேன். கர்த்தருடைய கிருபை எதை குறித்தும் இதுவரைக்கும் நான் பயந்த சரித்திரமே கிடையாது. நான் லூசிபரை நேருக்கு நேர் பார்த்திருக்கிறேன். நான் வணங்குகிற விசுவாசிக்கிறேன் கர்த்தர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். நம் ஆண்டவரோடு வாழ்வோமாக. ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு, கர்த்தாவே நீரனை நடத்தும், நீரனை நடத்தும், நீரனை நடத்தும் என்று சொல்லி அவருக்கு முன்பாக இரவும் பகலும் அவருடைய பாதத்தில் நாம் காத்திருந்து இந்த புது வருடத்தை மகிழ்ச்சியுடன் கடந்து இருபது இருபத்தி ஆறுக்குள் நுழைவோமாக. நாம் ஜெபம் பண்ணுவோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான விளைக்காமுக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, அங்கீகரிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய ஆணி கடாப்பட்ட கரத்தை வைக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். புது வருடத்திலே இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய தேவைகளை சந்திப்பீராக, பண தேவைகளை சந்திப்பீராக. வீட்டுக்கு வேண்டிய அத்தியாவசியமான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தினுடைய குறைகளெல்லாம் கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். யாரிடத்திலும் இந்த பிள்ளைகள் கண் கலங்கி விடாதபடி, கை ஏந்தாதபடி, கர்த்தர் எனக்கு வரும் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. இந்த அன்பான குடும்பத்தினரை கண் கலங்காதபடி காத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.